பாராளுமன்ற தேர்தலில் வரலாற்று வெற்றியை பதிவு செய்ய இருக்கும் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கள நிலவரம் என்னவாக இருக்கிறது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்புக்குரிய தொப்புள் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படியும் கேட்டுக்கிறோம். தேர்தல் பணியில களத்துல தொடர்ச்சியான பயணத்தின் காரணமாக உங்களை ஒரு இரண்டு மூன்று நாட்களா சந்திக்க முடியல. ஆனாலும் அத்தனை பேரும் என்னை தொடர்பு கொண்டு கேட்ட ஒரே கேள்வி, தர்மபுரியில கள நிலவரம் எப்படி இருக்கு, திமுகவினருடைய மனநிலை எப்படி இருக்கு, எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நாம் வெற்றி பெறுவோம் என்று திரும்ப திரும்ப அத்தனை பேரும் நம்மளிடம் கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கேள்விக்கான பதில் நாம் சொல்லி தருவதை விட நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாட்டாளிகளின் படைகளோடு திருமதி வெற்றி வேட்பாளர் அன்னியார் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்த காட்சிகளே தேர்தல் முடிவை முன்கூட்டியே நமக்கு உணர்த்திருச்சு. தர்மபுரி மக்கள்கிட்ட நாம இங்க கள நிலவரம் எப்படியாக இருக்கு அப்படின்னு கேட்கின்ற போது, எங்க வீட்டு புள்ள நிக்குது, எங்க வீட்டு புள்ள நிக்குது, எங்களை பத்தி நல்லா தெரிஞ்ச புள்ள நிக்குது, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு இப்ப இல்ல நேத்தில இருபது வருஷமா எங்க கூட பயணிக்கிற புள்ள நிக்குது, இவங்களை ஜெயிக்க வைக்கிறதா எங்களுடைய பொறுப்புன்னு தாய்மார்கள் சொல்றாங்க. வேலை வாய்ப்பை தேடி கொண்டிருக்கக்கூடிய, வேலை வாய்ப்புக்காக பக்கத்து மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் அந்நியார் திரும்ப வந்து இங்க நிற்கின்ற வாய்ப்புகள் எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு. இங்க பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற நம்பிக்கை கிடைச்சிருக்குன்றாங்க. விவசாயிகள் இங்க ரெண்டு பெரிய ஆறுகள் ஓடிட்டு இருக்குங்க, ஆனாலும் எங்களுக்கு தண்ணி இல்லை, கண்ணு கை கையை கட்டின தூரத்துல தண்ணி ஓடும், அதனால எங்களால் பாய்ச்சி அதில் விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கு. அந்நியார் அவர்கள் இதை பற்றி பல இடங்களை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்நியார் அவர்கள் இங்க நிற்கின்ற போது எங்களுடைய வேதனை தீர்வுன்னு விவசாயிகள் பதிவு செய்கிறாங்க. இப்படியாக அத்தனை தரப்பட்ட மக்களும் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று கட்சிக்கு அப்பாற்பட்டும் உழைக்கிறாங்க. எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை வேட்பாளராக அறிவித்த உடனேவே பதட்டத்துல பேசுற பேச்சுகள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதுவே இந்த தொகுதியில யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை நிரூபித்த பேச்சுகள் தான். அவருக்கு என்ன ஒரு வேதனைன்னா, அச்சச்சோ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதிகளில் கடலூர்லையும் பாமக ஜெயிக்க போகுது, தருமபுரிலையும் பாமக ஜெயிக்க போதே, நம்ம முகத்திரை கிழிய போதே என்கின்ற வேதனையில எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அப்படியெல்லாம் பேசியும் இருந்தார். முனைவர் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிர்க்க களமே காலியாத்தான் இருக்கு. எதிர்க்க நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் இப்ப ஏன் தங்களுடைய தோல்வியை உணர்ந்து ரொம்பவே சுடங்கி போய் தான் இருக்கிறாங்க. சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் தற்சமயத்தில் இருக்கு. இதற்கு மேலாக பாட்டாளிகள் தீவிரமாக உழைக்கணும், தீவிரமாக உழைக்கணும். பல இனிமேட்டு தான் புல்லுருவிகள் பல வேலைகளை செய்ய ஆரம்பிப்பானுங்க. போதைப் பொருள் மாஃபியா கும்பல் எல்லாம் இல்லாத வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கும். அதை கடந்து நாம் தொகுதியில் தீவிரமாக களப்பணியாற்றினால் மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை நம்ம பதிவு செய்ய முடியும். தாய்மார்கள்ட்டையும் பெண்கள்ட்டையும் அந்த உணர்வுகளை நம்ம இப்போ பார்க்க முடியுது. அந்நியார் ஜெயிச்சால்தான் நமக்கான விடியல் பிறக்கும் என்று அவர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு எழுச்சியை இதற்கு முன்பாக ப தேர்தலை பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு ஒரு வீட்டில் ஒரு பெண்மணியா அங்கே இருந்திருக்கிறாங்க. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அங்கே களம் காண்கின்ற போதும் வேற ஏதாவது தேர்தல் பிரச்சாரத்திற்கு போ போகின்ற போதும் ஒரு அந்நியவட்ட பெண்மணி போல அல்லாமல் தங்கள் வீட்டில் ஒரு பெண்ணாக இருந்து எங்களோடு எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை கேட்டு அறிந்தவர் அவர். நாங்கள் போய் கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேற வேட்பாளர்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கணும், அந்த வேட்பாளர் வேற எங்கேயாவது போய் சொல்லணும், அவர் அதுக்கப்புறம் செய்யலாமா வேணாமான்னு யோசிக்கணும், அவர் யாருக்காவது அடிபணிந்து நிற்கணும். ஆனால் அந்நியார் அவர்கள் அவர்கள் ஒரு இந்த மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு விட்டால் அதை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை மிகுந்தவர். எனவே இந்த முறை நிச்சயமாக அந்நியார் அவர்களை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அவர்கள் தீர்க்கமாக இருக்கிறார்கள். இந்த தீர்க்கமாகத்தான், இந்த ஏக்கம்தான் நம்முடைய வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கு. மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். ஒவ்வொருவரும் வீதி வீதியாக செல்லுங்கள், வீடு வீடாக செல்லுங்கள். குறைந்த காலம்தான், ஒரு இருபது நாள் நம்ம கஷ்டப்பட்டால் போதும். நமக்கான சமூக நீதி பிரச்சனையில் இருந்து, நம்முடைய விவசாய விவசாயிகளுடைய பிரச்சனையில் இருந்து, மாணவர்களுடைய பிரச்சனையில் இருந்து, கல்வி வேலைவாய்ப்பு பிரச்சனையில் இருந்து, குடிநீர் பிரச்சனையில் இருந்து, காற்று மாசுபடுவது வரைக்கும் அத்தனைக்கும் விடை கிடைத்துவிடும். பாராளுமன்றத்தில் இந்த பாமரனின் குரல் ஒலிக்க வேண்டும் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம் சின்னம். அதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் செயலாற்றுவோம். நன்றி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.